PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கொம்பு சீவில 8 பாடல்கள் இருக்குது. குறிப்பாக 8 பாடல்களுமே யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையில பொளந்து கட்டியிருக்கிறாரு. குறிப்பாக அந்த 8 பாடல்களுமே வெவ்வேறு கோணத்தில் காமிச்சிருக்கிறாரு. முதல் பாடலை பார்த்தீங்கன்னா ஏழேல புள்ளைன்னு ஒரு பாடல். அந்த பாடலில் சண்முக பாண்டியன் அவர்கள் லுக்கிங்கில் அவர் வர்றது ஒரு சென்டிமெண்டான ஒரு பாடல். ஒரு கலந்த ஆரம்பத்தில் ஒரு படத்துக்கு ஒரு பாடல் இன்ட்ரோடக்ஷனில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு படைப்புகளை ஒரு பாடலை அந்த பாடலை எடுத்திருக்கிறாரு. அந்த பாடலோட வரிகள் ஒவ்வொன்றும் அந்த மெட்டுகளும் இசையை கேட்கும்போது ஒரு மென்மையாக கொடுத்திருக்கிறாரு. யுவன் சங்கர் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்குமே இசை ஞானி இளையராஜா எப்படி கொடுத்திருப்பாரு அதே போல் யுவனோட இசை வந்து மெட்டுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க யங்ஸ்டருக்கு பிடிக்கிற மாதிரி அது ஒரு பாடலை கொடுத்துருக்கிறாரு. அந்த பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதில் சரத்குமார் மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களோட லுக்கிங் ஸ்டைலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் இந்த பாடலையும் கொடுத்துருக்காரு. இந்த திரைப்படத்தோட பாடலும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி ஒலிக்கும் அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பான ஒரு கிளைமேக்ஸ், ஒரு சென்டிமெண்டான ஒரு குதூகலமான ஒரு பாடலை கொடுத்துருக்காரு. பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு திரைப்படத்திற்கு பாடல் ஹிட் ஆகணும். அந்த அளவுக்கு பாடல் ஹிட் ஆனா தான் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆகும். அப்படி எதிர்பார்ப்புக்கும் போது பார்த்தீங்கன்னா கொம்பு சீவில இந்த பாடலும் நல்லா அமைஞ்சிருக்குது. முதல் பாடலும். இரண்டாவது பாடலும் பார்த்தீங்கன்னா கருப்பா என்ற பாடல், வா வேட்ட கருப்பா என்ற ஒரு பாடல். அந்த படத்தோட பாடல் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு 7 மணியை போல் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக அந்த படத்தோட பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஒரு தெய்வத்தை மையமாக வச்சு எப்படிங்கிற மாதிரி ஒரு கிராமத்தில் அதில் சண்முக பாண்டியன் சரத்குமார் அந்த ஊர் திருவிழாவில் நடக்கும் அது பிரச்சனைகளில் அங்கே சாமி ஆடி அவர் வெளியில் வர்றது அந்த மாதிரி ஒரு சீனில் ஒரு மையமாக இசை மெட்டுகளை ஏற்றுங்க சவுண்டு அப்படிங்கிறத மாதிரி எஃபெக்டோட ஒரு பாடல் வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டு இருக்கிறது. சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பொதுவாக இவனோட இசைகளை நாம் எப்போவுமே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மென்மையான இசை கொடுக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர்களை இவர் இளையராஜாவுக்கு அடுத்து அவரோட பிள்ளை கொடுக்கும் அளவுக்கு ஒரு அருமையான ஒரு இரண்டாவது பாடலும் நல்லா அமைஞ்சிருக்கு. அடுத்த ஒரு மூன்றாவது பாடல் என்று நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வாலி பிறந்தன் என்ற அந்த விவசாயிகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பாடல் போலுக்கு. அது பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார் அவர்களும் குடும்பமாக சேர்ந்து ஒரு பாடல் வந்து வாலி பிறந்தேன் என்ற ஒரு பாடல். அந்த பாடலும் ஒரு மெட்டுகளும் பாடல் கேட்க ரசிக்கிறதுக்கு அந்த மெலடி போல கலந்த ஒரு சூப்பரான ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. பொதுவாக சண்முக பாண்டியனுக்கும் சரத்குமாருக்கும் பாடல் வந்து ஒவ்வொரு வரிகளும் சூப்பராக எழுதியிருக்கிறாரு. ஸ்நேகன்லேருந்து பிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்திற்காக பாடல்லாம் பாடியிருக்கிறாங்க. யுவன் சங்கராஜரோட இசை வந்து அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாப்புல. இளையராஜா அவர்களும் இந்த திரைப்படத்தில் ஒரு இசையை கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட பாடலும் இந்த பாடலும் பட்டி தொட்டியும் ஒலிக்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த் சரத்குமாருக்கும் அமைஞ்சிருக்கு. பாடலை குறை சொல்ல முடியாத அளவுக்கு மூன்றாவது பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தோட பாடலும் ரொம்ப எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு இருக்கிறது. அடுத்த பாடலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா என் தங்கை என்ற ஒரு பாடல், அந்த பார்த்தீங்கன்னா தங்கனிங்கிற ஒரு பாடல், அந்த அம்மா சென்டிமெண்ட் பாடலை பாடியது தான் இசைஞானி இளையராஜா. அம்மா பாடலுக்கு பொருத்தமான ஒரே ஆள் இசைஞானி இளையராஜா அவர்களாக தான் இருப்பார். இசைஞானி இளையராஜா அந்த பாடலோட வரிகளும் சரி, அந்த மென்மையான அந்த குரலும் நாம் கேட்கும்போது அந்த சென்டிமெண்டான படத்திற்கு கிளைமேக்ஸில் தன்னோட தாய் பாசத்தில் எப்படி பிணைகிறாரோ அந்த அளவுக்கு ஒரு வளர்ப்பு அந்த பாடலையும் கொடுத்துருக்குறாங்க. கொம்பு சீவியில் இளையராஜா அவர்கள் எத்தனையோ படத்துக்கு இசையமைத்திருந்தாலும் அவர் பாடல் பாடும்போது ஒரு மென்மையாக ரசிகர்களுக்கு அந்த மயக்கத்திலே மயங்கிடுவாங்க. அந்த தாய், அந்த அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு எல்லாம் கலந்து பாடக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்பது தான் நம்ம இளையராஜா அவர்கள். அவரோட பாடல்களை பல முறை நம்ம கேட்கலாம், அந்த அளவுக்கு பாடலோட இசையின் மகிமை இருக்கும். அவரே இந்த படத்திற்கு பாடலும் பாடியிருக்கிறாரு. பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்கும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு தாய் சென்டிமெண்டான ஒரு பாடலாக இருக்கும். பொதுவாக ராமராஜன், ரஜினி இந்த மாதிரி நிறைய பேருக்கு பாடல் கொடுத்துருப்பாரு. ஆனால் இவரே இந்த திரைப்படத்தில் இசை ஒன்றும் இது பண்ணலை, அதை பற்றி பாடியிருக்கிறாரு. அதுதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு தாய் சென்டிமெண்ட் பாடலை பாடும்போது எல்லாரோட ஒரு மகிமையே ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அதான் ஒரு இது. அடுத்த பாடலை வந்து ஒன்றுனா பார்த்தேன் என்ற பாடல் தார்னிகாவும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் சூப்பரான ஒரு மெட்டுகள் சிறந்த ஒரு மெலடி சாங்காக ரெண்டு பேருக்கும் லவ் ஸ்டோரி கலந்த ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. பாடலை பார்க்கும்போது அந்த பாடலை நம்ம கேட்டிருக்கிறோம், வீடியோவும் கேட்டிருக்கிறோம். பொதுவாக அந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சு 3-4 மில்லியனுக்கு மேலே ரசிகரோட எதிர்பார்ப்பு ரீச் பண்ண அளவுக்கு சூப்பராக இந்த திரைப்படத்தோட பாடல் ரீச்சாக இருக்குது. சண்முக பாண்டியனும் தார்மிகாவும் அந்த பட்டு பாவடை அந்த தாவணியில் வர ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ சென்று பார்க்கும்போது காப்பி தண்ணி குடிக்கையில் என்ற பாடலோட வரிகளும் ஒவ்வொரு வரிகளும் ஒரு சிறப்பான முறையில் இந்த திரைப்படத்தோட பாடல் வரிகளை சிநேகன் எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக பாடலை பாடிய பிரியா அவங்களை பொறுத்த வரைக்குமே சூப்பராக பாடியிருக்கிறாங்க. இந்த பாடலும் அடிச்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்கில் சூப்பராக போச்சு. ரசிகருடைய ஒரு திருப்தி ஏற்படுத்தும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல்கள். தார்மிகா அவர்கள் போலீஸ் கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலும் அதில் அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற ஒரு ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பையாக இந்த திரைப்படத்தோட பாடலோட மகிமையை வெளிப்படுத்தியிருக்கு. குறிப்பாக ஒரு திரைப்படத்திற்கு பாடல்கள் நன்றாக இருந்தாலே அந்த படம் ஹிட்டுன்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். அதே போல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு இத்தனை பாடல்களா இந்த திரைப்படத்தில் என்று நிறைய பேர் கேட்கும் அளவுக்கு இவ்வளோ பாடலை முத்து முத்தாக அள்ளி கொடுத்திருக்கிறாரு நம்ம இசைஞானி இளையராஜாவும் நம்ம யுவன் சங்கராஜாவும். அப்பா பிள்ளை வந்து இணைஞ்சு நடித்தது என்பது கிடையாதுங்கிற மாதிரி இருக்கும்போது இவங்க அப்பா புள்ள ரெண்டு பேருமே இசையமைத்தது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே இதில் அப்பா பாட புள்ள இசையமைக்கிற அளவுக்கு உன்முகத்தை பார்க்கல என்ற பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் முடித்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு படமாக அமைந்தது. அடுத்த ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா வஸ்தாரா ஓ வஸ்தாரா என்ற ஒரு பாடல். இந்த பாடலு கலகலப்பான ஒரு ட்ரெண்டிங், ஒரு சில்க் ஸ்மிதாவுக்கு இப்போ இருக்க ஒரு டப்பாங்குத்து ஒரு பாடல்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடலை மையமாக கொண்ட மாதிரி தான் கேப்டன் பிரபாகரனில். அதே போல் சண்முக பாண்டியனுக்கு இந்த கொம்பு சீவி பாடல் சூப்பரான ஒரு பாடல், ஒரு கலக்கலான ஒரு கலவை கலந்து சரத்குமார் அவர்களுக்கும் நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீங்கன்னு தெரியாது. அந்த எதிர்பார்ப்பில் மாமா மச்சான் விளையாட்டில் அந்த பாடமும் சரி பாடலும் முத்தான பாடல்களை கொடுத்துருக்கிறாரு. இந்த பாடல் இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்களிலையும் நிறைய பேர் ட்ரெண்டிங்காக டான்ஸ் ஆடி வைரலாகி கொண்டிருக்குது இந்த வஸ்தாரா வஸ்தாரா என்ற பாடல். அதனால் இந்த திரைப்படமே ஒரு ஹிட் திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த அளவுக்கு அருமையான ஒரு பாடல் கொடுத்தது வஸ்தாரா பாடல். பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்து கொண்டு ரசிகர்களிடையே ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு சூப்பரான ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. பாடலோட ட்ரெண்டிங்கும் சரி, பாடலோட டிசைனிங்கும் சரி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஒரு சில்க் ஸ்மிதா வந்து இந்த திரைப்படத்தை பாடலில் ஆடியிருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு ரசனையாக இந்த திரைப்படத்தில் பண்ணியிருக்காங்க. தொழில்நுட்ப முறையில் பொதுவாக சில்க் ஸ்மிதா வாரான்னு சொல்கிறாங்க, அவங்க வந்திருந்தாலும் கூட நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். வஸ்தாரா திரைப்படத்தோட பாடல் பட்டி தொட்டி அல்ல, ரசிகருடைய மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஊட்டிய ஒரு சூப்பரான ஒரு பாடலாக இந்த பாடல் வந்திருக்கு. குறிப்பாக 8 பாடல்களுமே ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு ஒரு இது டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்கிறாங்க. அந்த வஸ்தாரா பாடல் தான் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அடுத்த பாடலால் உசிலம்பட்டி என்ற பாடல், உசிலம்பட்டி கலகலக்குங்கிற மாதிரி ஒரு அந்த பாடலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த கரகாட்ட பாடல் இந்த கிராமப்புறங்களில் எப்படி ரசிப்பாங்களோ அந்த ஆட்டம் பாட்டம் அந்த ஒரு மகிமையை கொடுக்கும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் அப்படியே கொட்டு வச்சுக்கிட்டு நம்ம சண்முக பாண்டியன் ஆடுறதா இருக்கும். சலக்கு சலக்குன்னு ஒரு ஒரு பாட்டுக்கும் கொடுக்குற ஒரு மெட்டுகளும் அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பாடலை கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலும் சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கில் உசிலம்பட்டி சலசலக்க என்ற ஒரு பாடல் பட்டி தட்டியெல்லாம் ஒழித்து நல்ல ரசிகர் மத்தியிலே நல்ல வரவேற்பை இருக்கும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வரிகளில் அமைஞ்சிருக்கு கரகாட்ட பாடல். தார்விகா, சண்முக பாண்டியன், விஜயகாந்த், சரத்குமார் போன்ற இணைஞ்சு நடித்த பொதுவாக இந்த திரைப்படத்தை 8 பாடல்கள், 8 பாடலை முழுமையாக பாடல் கொண்ட ஒரு 4-5 பாடல், 3 பாடல் தான். மீதி பாடலாம் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த மாதிரி ஒவ்வொரு கோணத்தில் தான் இந்த திரைப்படத்தோட பாடலும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக 8 பாடல்கள் கொண்ட கொம்பு சீவியோட திரைப்படம் திரையரங்கு வர இருக்கிறது. 8 பாடலுமே அருமையாக இவனோட மெட்டுகளில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு பாடல் நல்லா அமைஞ்சாதான் படம் ஹிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சண்முக பாண்டியனுக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் ஒவ்வொரு வரிகள் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் வெற்றி அடைய.